அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எனர்ஜி ப்ரோ. நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு புது ப்ராடக்ட் இப்போ வந்து போட்டிருக்கீங்க, அதை பற்றி ஒரு வீடியோ கொடுத்தா பரவாயில்லன்னு சொன்னதால் இந்த வீடியோ நம்ம வந்து போடுறோம். என்னென்னா எனர்ஜி ப்ரோன்னு நம்ம இப்போ வந்து 50 கிலோ பேக்கிங்கில் ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி ப்ரோ அப்படிங்கிறது என்ன மாதிரி வேலை செய்யும், எந்த நேரங்களில் பயன்படுத்தலாம், எந்தெந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த எனர்ஜி ப்ரோ அப்படிங்கிற ஒரு பொருள் எந்த மாதிரியான உட்பொருட்களை கொண்டதுன்னு பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிட் அப்படிங்கிற உட்பொருட்களை கொண்டது. அதாவது புரோட்டீன் ஹைட்ரோலோசெட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான பயிர்களில் எந்த மாதிரியான மாற்றங்களை உருவாக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். எந்தெந்த நேரங்களில் இதை பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நெல்லுக்கு பயன்படுத்தலாம், கரும்புக்கு பயன்படுத்தலாம், மஞ்சளுக்கு பயன்படுத்தலாம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய்க்கு பயன்படுத்தலாம். இப்படி அனைத்து விதமான காய்கறி பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், மரப்பயிர்களுக்கும் நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்தலாங்க. ஓகே, எந்த அளவு பயன்படுத்தணும்? இப்போது நெல் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டையிலேருந்து 50 கிலோலேருந்து 100 கிலோ வரலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அதர் கிராப் நீங்கள் மரப்பயிர்களாகட்டும் இல்லை காய்கறி பயிர்களாகட்டும் எல்லாத்துக்குமே 100 கிலோ வரைக்கும் நீங்கள் வந்து ஏக்கருக்கு யூஸ் பண்ணலாம் நண்பர்களே. ஓகே, இது எந்த நேரங்களில் பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு நாங்கள் 4வது நாள் வந்துட்டு இந்த பொருளை வந்து நாங்கள் பயன்படுத்தணும். ஆக்சுவலாக அப்படி 4வது நாள் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியும் வேர் வளர்ச்சியும் இது வந்து நெல் நாங்கள் யூஸ் பண்ணோம். ரொம்ப அருமையான ஒரு வேர் வளர்ச்சியை வந்து கொடுத்தது. நல்ல நெல் வந்து தூர் கட்டி வந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோசிந்தசிஸ் அப்படிங்கிற ஒளிச்சேர்க்கை வந்து ரொம்ப அருமையாக வந்து பண்ணியிருந்தது. நம்ம இதில் வந்துட்டு 2 ஃபீல்டு நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஒன்று வந்துட்டு நம்மளோட எனர்ஜி ப்ரோ பயன்படுத்துது, இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு உரம் பயன்படுத்துனது. நம்ம எனர்ஜி ப்ரோ பயன்படுத்துனது பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான வளர்ச்சியை கொடுத்துருந்தது. டில்லர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி வந்திருந்து, தண்டு நல்லா சைஸ் வந்திருந்து, வேர் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 1.5 இன்ச்சு வந்து ஜாஸ்தி இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சல்லி வேர் அப்படிங்கிற ஃபீடிங் ரூட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இது எல்லாமே நம்ம கண்கூடாக பார்த்த ஒரு விஷயங்க. இதன் மூலிமா என்னென்னா நம்ம நல்ல ஒரு தரமான வளர்ச்சியே ஆரம்ப காலகட்டத்தில் கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மகசூல் அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக வரும். இப்போ வரைக்குமே நாங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அதை கொடுத்து 1.5 மாதம் ஆயிடுச்சு. இந்த நேரங்களில் நல்ல அந்த பயிரை ஏற்கனவே எனர்ஜி ப்ரோ கொடுத்த பயிர் பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி இருக்குது, நல்ல தூர் கட்டி இருக்குது. கதிர் வந்து மினிமம் ஒரு 1.5 இன்ச்சு, அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு 7 சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்ச வளர்ச்சி இருக்குது. மணி எண்ணிக்கை வந்துட்டு அதிகமாக இருக்குது நண்பர்களே. இப்படி பல வகையில் வந்து நன்மைகளை தரக்கூடிய எனர்ஜி ப்ரோ எல்லா பயிர்களுக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். எத்தனை முறை யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அது வந்து உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்தது. இப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு 4வது நாள்லேருந்து 10வது நாளுக்குள்ளே நெல்லுக்கு போடுறீங்கன்னா எனர்ஜி ப்ரோ கொடுக்கலாம். கூட வந்து வேம் கலந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம் நண்பர்களே. அடுத்தது ஃபைட்டோசில் நம்ம வந்து 15லேருந்து 25வது நாள் கொடுக்க சொல்கிறோம். அந்த நேரத்தில் ஃபைட்டோசில் ஹியூமேக்கும் கலந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 35லேருந்து 40வது நாள் ஒரு முறை நீங்கள் வந்து எனர்ஜி ப்ரோவை ஏக்கருக்கு ஒரு மூட்டை இல்லைன்னா 2 மூட்டை வரைக்கும் நீங்கள் கொடுக்கும்போது மினிமம் ஒரு 5லேருந்து 6 மூட்டை நெல் கண்டிப்பாக சேர்ந்து வரும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபைட்டோசிலுக்கு ஆல்டர்னேட்டாக நிறைய பேர் கேட்டாங்க. கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு மாதிரியான வேலையை செய்யும், ஃபைட்டோசில் ஒரு மாதிரியான வேலை செய்யும். பட் உங்களுக்கு மகசூல் அதிகமாக வரும், பூச்சி நோய் தாக்குதல் மிகவும் குறையுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்டு சைஸ் வர்றதால மழை காலங்களில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் சீக்கிரமாக நெல் சாயறது கிடையாது. 2 சீசன் கொடுத்துருக்கோம், 2 சீசன் நல்லாவே பார்த்துருக்குறோம். தென் இப்போ தான் நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் வந்து வெளியே விட்டோம். ஆக்சுவலாக மகசூல்லாம் பார்த்துட்டு தான் நல்ல ஒரு தரமான நெல்மணிகளை நாங்கள் எடுத்திருக்கோம். இது இல்லாமல் நம்ம வந்துட்டு ஏலக்காயில் இந்த பொருளை வந்து இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி பயிர்களுக்கும் இதை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஈவன் மரப்பயிர்களுக்கும் இதை நம்ம வந்து கொடுத்து நல்ல முறையில் ஃபீல்ட் லெவலில் வந்து டெஸ்ட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து மகசூல் எல்லா வகையிலையும், அதாவது மகசூல் எப்படி வருது, கால சூழ்நிலை எப்படி தாங்கி வருதா, ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குதா அப்படின்றத நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் புரதம் இருக்கிறதால உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லா திடமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்து வந்து இதில் ஹார்மோன்ஸ் இருக்குது. அடுத்து சைட்டோகின் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு பயிரை வந்து பாதுகாக்கிறதுக்கு உதவுது. அதிகமான வெயில், அதிகமான மழை, அதிகமான குளிர் அந்த காலங்கள்லையும் நல்ல முறையில் பயிரை பாதுகாத்து அதிக மகசூலை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த எனர்ஜி ப்ரோ ஏற்படுத்துது. அதனால அனைத்து விவசாய நண்பர்களும் இதனை வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.